அன்பு மந்திரம் புண்ணிய மந்திரம் ஆதி மந்திரம் அரஹந்தா பூஜை மந்திரம் பஞ்ச மந்திரம் யோக மந்திரம் அரஹந்தா வேத மந்திரம் மூல மந்திரம் நீயே சரணம் அருகையா ஞான மந்திரம் சீல மந்திரம் நீயே சரணம் அருகையா ஐவர் மந்திரம் ஐம்பத மந்திரம் உண்மை மந்திரம் அரஹந்தா உனை பாடும் மந்திரம் உயிரின் மந்திரம் அதுவே எங்கள் அரஹந்தா கால மந்திரம் சால மந்திரம் சரணம் சரணம் அருகையா வாழ்வு தந்திடும் வண்ண மந்திரம் சரணம் சரணம் அருகையா பக்தி மந்திரம் முக்தி மந்திரம் பாடு மந்திரம் கேளாதோ நாம மந்திரம் வாமன் மந்திரம் நெஞ்சில் நிம்மதி தாராதோ சோகம் நீங்கிட வந்த மந்திரம் இன்ப மந்திரம் நீதானே பாவம் போக்கிட தந்த மந்திரம் மருக மந்திரம் நிஜம்தானே. நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூணம். அன்பு மந்திரம் புண்ணிய மந்திரம் ஆதி மந்திரம் அரஹந்தா பூஜை மந்திரம் பஞ்ச மந்திரம் யோக மந்திரம் அரஹந்தா அன்பு மந்திரம் புண்ணிய மந்திரம் ஆதி மந்திரம் அரஹந்தா பூஜை மந்திரம் பஞ்ச மந்திரம் யோக மந்திரம் அரஹந்தா பூஜை மந்திரம் பஞ்ச மந்திரம் யோக மந்திரம் அரஹந்தா யோக மந்திரம் அரஹந்தா.
வினை தீருமா விமலன் அருள் கூடுமா? என் வினை தீருமா விமலன் அருள் கூடுமா? வீணான என் வாழ்வில் ஒளி தோன்றுமா? வீணான என் வாழ்வில் ஒளி தோன்றுமா? வந்தித்தல் அறியாமல் வாழ்த்துதலும் தெரியாமல், உன்னை வந்தித்தல் அறியாமல் வாழ்த்துதலும் தெரியாமல், சிந்திக்கும் திறனின்றி சிந்தை கலங்குகின்றேன். சிந்திக்கும் திறனின்றி சிந்தை கலங்குகின்றேன்.
நிலைத்திடும் வாழ்வின்றி நிலையற்ற பொருள் தேடி, நிலைத்திடும் வாழ்வின்றி நிலையற்ற பொருள் தேடி, நித்தமும் அலைகின்றேன் நிலை கெட்டு திரிகின்றேன். நில்லாத இளமையும் பொல்லாத புலன்களும், நில்லாத இளமையும் பொல்லாத புலன்களும், போகின்ற போக்கெல்லாம் போகும் மனம் கொண்டேன். போகின்ற போக்கெல்லாம் போகும் மனம் கொண்டேன். கண் குளிர காண்பேனா கடும் துன்பம் களைவேனா, உன்னை கண் குளிர காண்பேனா கடும் துன்பம் களைவேனா, கடை தேர வழி கூறும் கருணையினை பெறுவேனா, கடை தேர வழி கூறும் உன் கருணையினை பெறுவேனா. வினை தீருமா விமலன் அருள் கூடுமா, என் வினை தீருமா விமலன் அருள் கூடுமா, வீணான என் வாழ்வில் ஒளி தோன்றுமா, நல்வழி காட்டி என்னை நடை போட வைப்பாயா, நல்லற நாயகனே சொல்லறம் தருவாயா, நல்லற நாயகனே உனது சொல்லறம் தருவாயா. நல்லடி தொழுகின்றேன் நற்கதி அருள்வாயே, நல்லடி தொழுகின்றேன் நற்கதி அருள்வாயே, உனது நல்லடி தொழுகின்றேன் நற்கதி அருள்வாயே.
சர்வ அஷ்டமாரி சர்வ கோமாரி சர்வ மனுஷமாரி சர்வ தானியமாரி சர்வ விருட்சமாரி சர்வ பத்திரமாரி சர்வ புஷ்பமாரி சர்வ பலமாரி சர்வ ராஷ்டிரமாரி சர்வ தேசமாரி சர்வ விஷமாரி சர்வ துரித வேதல சாந்தி தாந்தி பயம் சர்வ வேதனீயம் சர்வ மோகனீயம் சர்வ கர்மாந்தகம். ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சௌரிய விஜய சாந்தி சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தனம் சர்வ கிராம நகர கேட கர்வட மடம மர்தன துரோண முக சம்மான நந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ யஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் ஹன ஹன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் வியாதிஷு திரிஷு லோகேஷு வியாதி வர்தன வர்தனம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீரியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து.
குரு குரு
பத்மபிரப சந்திரபிரப வாஸ்து பூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத யுத்தேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்த்தனம். ஓம் நமோ அருகதே பகவதே ஸ்ரீமதே விருத்தினாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்திகே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப பிரணாசனாய சர்வ விக்ர விநாசனாய சர்வ ரோகோபர்ஷ விநாசனாய அவகந்திய விநாசனாய சர்வ பரகத்ர சூத்ரம் விநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் பிராம் ஹ்ரீம் ரம் ரம் ரஹ அச்ச உச மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹம். அஜித் பிரசாந்த் நாமதேயஸ்ய தரணேந்திரதாஸ் சுமதி குடும்பவர்கஸ்ய மற்றும் தமிழ்நாடு மறைமலை நகர் சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் என்னந்திர சாமானிய தாபோககானாம் ஏதஸ்ய ராஷ்டிரஸ்ய பூரஸ்ய ராஷ்டிர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
அருக உந்தன் சன்னதிக்கு வந்தோமையா, அனுதினமும் உன்னடியை தொழுதோமையா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியோமையா, இனி பிறவாத வரம் ஒன்று தருவாயையா. அருக உந்தன் சன்னதிக்கு வந்தோமையா, அனுதினமும் உன்னடியை தொழுதோமையா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியோமையா, இனி பிறவாத வரம் ஒன்று தருவாயையா.
நானிலமும் போற்றுகின்ற நாபிராசன் புத்திரரே, நாற்கதியை வென்றவரே, நான் முகத்து நாயகரே. நானிலமும் போற்றுகின்ற நாபிராசன் புத்திரரே, நாற்கதியை வென்றவரே, நான் முகத்து நாயகரே. புகையுமின்றி திரியுமின்றி பொழிகின்ற நெய்யுமின்றி, புகையுமின்றி திரியுமின்றி பொழிகின்ற நெய்யுமின்றி, புவி மூன்றும் ஒளி வீசும் அணையாத ஜோதினியே. புவி மூன்றும் ஒளி வீசும் அணையாத ஜோதினியே. அருக உந்தன் சன்னதிக்கு வந்தோமையா, அனுதினமும் உன்னடியை தொழுதோமையா. காலையிலும் மாலையிலும் போற்றி உன்னை பாடிடுவோம், உன் கழலை தொட்டு அனைவருமே கரம் குவித்து வணங்கிடுவோம். காலையிலும் மாலையிலும் போற்றி உன்னை பாடிடுவோம், உன் கழலை தொட்டு அனைவருமே கரம் குவித்து வணங்கிடுவோம். பிறவி என்னும் வேரறுக்க பேதை நான் வேண்டுகின்றேன், அருள் கூர்ந்து காத்திடுவாய் ஆதிநாத பகவானே. பிறவி என்னும் வேரறுக்க வேதை நான் வேண்டுகின்றேன், அருள் கூர்ந்து காத்திடுவாய் ஆதிநாத பகவானே. அருக உந்தன் சன்னதிக்கு வந்தோமையா, அனுதினமும் உன்னடியை தொழுதோமையா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியோமையா, இனி பிறவாத வரம் ஒன்று தருவாயையா. அருக உந்தன் சன்னதிக்கு வந்தோமையா, அனுதினமும் உன்னடியை தொழுதோமையா.
காட்டுக்குள்ளே மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குது. அதன் கமகமக்கும் வாசம் வந்து எங்கும் மணக்குது, மலை எங்கும் மணக்குது. காட்டுக்குள்ளே மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குது. அதன் கமகமக்கும் வாசம் வந்து எங்கும் மணக்குது, மலை எங்கும் மணக்குது. மான்கள் எல்லாம் மலரெடுத்து மாலை தொடுக்குது, பூ மாலை தொடுக்குது. மாதவனின் திருவடியில் வைத்து வணங்குது, அன்பாய் வைத்து வணங்குது.
காட்டுக்குள்ளே மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குது. அதன் கமகமக்கும் வாசம் வந்து எங்கும் மணக்குது, மலை எங்கும் மணக்குது.
சார சுரகர மித்தர கலதர சுகர சுரஞ்சித நர சுர காமினி பால சதோஷய மகோதய சேத்திர சுபாலா. சுயகுர குண்டல ஹர சுரகாத்ய சசகர சுவர கிபகினிநாத பயங்கர பீஷண பாசுர கால சதோஷய மகோதய சேத்திர சுபாலா.
தீபஹாரதி ஜெய தீபஹாரதி, தீர்த்தரான யாவருக்கும் தீபஹாரதி. செருக்கொழித்த ஸ்ரீநமிக்கு தீபாரதி, சிறப்புரைத்த நேமியர்க்கு தீபாரதி, அறம் உரைத்த பார்ஸ்வருக்கு தீபாரதி, அகில மகாவீரருக்கு தீபாரதி. தீபஹாரதி ஜெய தீபாரதி, தீர்த்தரான யாவருக்கும் தீபாரதி. தீபஹாரதி ஜெய தீபாரதி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீபாரதி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீபாரதி.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சம்மேத சிகர்ஜி நிறைய பேர் போய் வந்திருப்பீங்க, சில பேர் போகாது இருக்கலாம். ஆனால் இந்த வர சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி, மார்ச் ஒன்பதாம் தேதி திருமலையில் சம்மேத சிகர விதானம் நடைபெறுது. சிகர்ஜி போனவங்க அவசியம் கலந்து கொள்ளுங்கள். சிகர்ஜி போகாதவர்களும் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் புண்ணிகை புண்ண புண்ணிய வருகை கிடைக்கும். வணக்கம்.